Four G four lens camera பற்றி நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதில் நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோவில் அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா நமக்கு ரெண்டு வேரியன்ட் வருது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சோலார் மாடல். இது வந்து பின்னாடி வந்து பேட்டரி பேக்கப் வந்துடும். உங்களுக்கு வந்து ரெண்டு சோலார் பேனலோட வந்துடும். ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சோலாரில் ஒர்க் ஆகிற மாடலு. பதினெட்டாயிரம் எம்ஏஹெச் பேட்டரியோட வந்துடும். இதில் இன்னொரு வேரியன்ட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரண்ட்டு கேமரா. ஸோ கரண்ட்டுனா நமக்கு வந்து பவர் அடாப்டர் மூலிமா வந்து நமக்கு லைன் எடுத்து இதில் கொடுத்துக்கலாம். ஸோ பவர் சோர்ஸ் இருக்கிற இடத்துல நீங்கள் இந்த கேமரா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பவர் சோர்ஸு சுத்தமாக இல்லாத இடத்துல நீங்கள் வந்து சோலார் கேமரா வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து ரெண்டுமே ஒரே கேமரா தான். இதில் வந்து பேட்டரி பேக்கப்பு வித் ரெண்டு சோலார் பேனலோட வரும். ஸோ இதில் வந்து நமக்கு பவர் அடாப்டர் வரும், ஒயரிங் கனெக்ஷன் வரும். இன்டர்நெட் கனெக்ஷன் வந்து வீட்டில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இதை வந்து நீங்கள் வந்து லேண்ட் மூலியமாக கனெக்ட் பண்ணிக்கலாம். ஒய்ஃபைல கனெக்ட் ஆகாது. சிம் கார்டு இல்லைனா வந்து லேண்ட் மூலியமாக இதை வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். பவரும் இன்டர்நெட்டும் தனியாக எடுத்து நீங்கள் வந்து லேண்ட் மூலியமாக இதை வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். சோலார் கேமராவில் பேட்டரி பேக்கப் வந்து எவ்வளோ நா எவ்வளோ நாள் நிற்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ மற்ற கேமராவில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு உண்டான பேட்டரி பேக்கப் இருக்கும். நைட் வந்து மூவ்மெண்ட் பேஸ்ட் ரெக்கார்டிங் மட்டும்தான் வரும், ஃபுல் ரெக்கார்டிங் வராது. ஸோ இந்த கேமரா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து நைட்டு வந்து ஃபுல் ரெக்கார்டிங்கோட வரும். அதாவது நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே ரெக்கார்டிங் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு மழை காலத்தில் இந்த மாதிரி மோடம் போட்டிருக்கிற டயத்தில் உங்களுக்கு வந்து பேட்டரி பேக்கப்பு டவுன் ஆகாது. சப்போஸ் மழையே ஃபுல்லாகவே ஒன் வீக் பேஞ்சாலும் ஒன் வீக்குக்கு உண்டான பேட்டரி கெப்பாசிட்டி இதில் ஒரு இதில் இதில் இருக்குது. இதோட பேட்டரி ப பர்ஃபார்மன்ஸ் எப்படிங்கிறது நம்ம இந்த வீடியோவோட எண்டில் வந்து நம்ம ஒரு வீடியோ காட்டுறோம். ஸோ ஒரு சைட்டில் வச்சு நம்ம வந்து சர்வே பண்ண படி பார்க்கும்போது ஒன் நைட்டுக்கு ஃபுல் ரெக்கார்டிங்கில் இது வந்து ஒரு நைன் டு டென் பர்சன்ட் மட்டும்தான் சார்ஜ் வந்து குறைஞ்சிருந்தது. ஸோ அதை வந்து நான் உங்களுக்கு வந்து வீடியோவாகவே ப்ரூஃபாகவே காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ அடுத்து பார்த்தோம்னா ஒய்ஃபைல கனெக்ட் ஆகுமா ஃபோர் ஜியில் கனெக்ட் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். ஸோ ஒய்ஃபைல கனெக்ட் ஆகாது, ஃபோர் ஜி சிம் கார்டு மட்டும்தான் நம்ம போட்டு கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் இது. அதே மாதிரி எந்தெந்த சிம் கார்டு போடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ நீங்கள் ஃபோர் ஜி சிம் கார்டு எது வேணால் போடலாம். ஜியோவில் கனெக்ட் ஆகுமான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஜியோ சிம் கார்டு போட்டுக்கலாம். நம்ம என்னன்னா ஜியோவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ரேஞ்சு கம்மியாகுது, ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் கம்மியாகுது அப்படின்னா உடனே வந்து கேமரா வந்து சுத்த ஆரம்பிச்சிடும். அதாவது வீடியோ வந்து சுத்த ஆரம்பிச்சிடும். ஸோ நமக்கு ஏர்டெலுக்கு சுத்தமாகவே ரேஞ்சே இல்லாத இடங்கள்ல நீங்கள் வந்து ஜியோ சிம் கார்டு தான் ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக போடலாம். ஸோ நான் எனக்கு ஏர்டெல்லில் உனக்கு வந்து கிடைக்குது, ஜியோவும் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் நம்மளோட சஜஷன் என்னென்னா நீங்கள் ஏர்டெல்லே போட்டு யூஸ் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. இது வந்து எவ்வளோ ஜிபி வந்து மெமரி கார்டு போடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வரைக்கும் போடலாம். சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி கார்டு போட்டிங்கன்னா ஒரு ஃபைவ் டு செவன் டேஸ் வந்து பேக்கப் கிடைக்கும். இதே ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி போட்டிங்கன்னா டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து பேக்கப் கிடைக்கும். இதோட கவரேஜ் வந்து நாலு சைடும் கவர் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கே காட்டுறேன் நான். இப்போ இது வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து சைடு இருக்கிற லென்ஸு. இதை வந்து நீங்கள் வந்து மேனுவலாக திருப்பிக்கலாம். அதாவது மேனுவலாக இப்போ வந்து நம்ம பேக் சைடு வந்து நம்ம திருப்பி வச்சிட்டோம். ஸோ இப்போ இந்த சைடு இருக்கிற லென்ஸை வந்து இந்த சைடில் திருப்பிக்கங்க.
மெயின் லென்ஸ், அதாவது முன்னாடி இருக்கிற லென்ஸ் எப்போவுமே இது வந்து நம்ம ஃபிக்ஸ் திருப்ப முடியாது, இது ஃபிக்ஸ்டாக தான் இருக்கும். ஸோ இந்த லென்ஸை வந்து, அதாவது ரொட்டேட்டபிள் லென்ஸை நீங்கள் நாலு சைடில் எங்கிட்டு வேணால் திருப்பிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து இந்த இன்னொரு சைடு நீங்கள் திருப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து ஃபோர் நாலு சைடும் வந்து கவர் ஆகிடும். ஸோ அதே மாதிரி இது வந்து எவ்வளோ டிகிரி ஆங்கிள் சுற்றும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ரொட்டேட் ஆகும். ஸோ இதை இதையும் ஃபுல்லாக காமிச்சிடறேன் பாருங்கள். இது வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி, அதாவது இதோட பேக் வரைக்கும் போயிடுச்சு கேமரா. கேமரா ஹெட்டு நீங்கள் வேணால் பார்க்கலாம், இதோட பேக் வரைக்கும் ஹெட்டு போயிடுச்சு. ஸோ அதே மாதிரி இந்த சைடு நான் திருப்பி காட்டுறேன் பாருங்கள். இந்த சைடும் திரும்பும்போது இதோட பேக் வரைக்கும் வந்துருச்சு. ஸோ இது வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வந்து உங்களுக்கு வந்து ரொட்டேட் ஆகும். இப்போதைக்கு பார்த்தோம்னா நம்மள்ட்ட சோலார் கேமரா ஸ்டாக் இல்லை, வைடு கேமரா மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. அதுவும் பார்த்தோம்னா நாலு பீஸ் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் காட்டுற நம்பருக்கு கால் இல்லைனா வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சோலார் கேமரா ஒன் வீக்கில் ஸ்டாக் வந்துடும். வந்ததுக்கப்புறம் அப்போ என்ன ப்ரைஸுங்கிறத நம்ம மறுபடியும் இன்னொரு வீடியோவில் அப்டேட் பண்ணுறோம்.
நைட்டு வந்து ஃபுல் ரெக்கார்டிங் ஆகும்னு சொல்லியிருந்தோம். ஸோ ஒரு சைடில் வச்சுருந்த ஃபுட்டேஜ் தான் இது. ஸோ இப்போ பார்த்தோம்னா நமக்கு வந்து ஒரு மணி செட் பண்ணியிருக்கோம். ஸோ நைன்டி சிக்ஸ் பர்சன்ட் வந்து சார்ஜ் இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம டைமை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறோம். மூணு நாற்பத்தொம்போது, அப்போ தொண்ணூற்றி நாலு இருக்குது. இப்போது இப்போ வந்து காலையில் ஆறு மணிக்கு வச்சுருக்கோம், தொண்ணூற்றி நாலு பர்சன்ட் இருக்குது. இப்போ பார்த்தோம்னா ஒம்பது முப்பத்தி ரெண்டு காலையில். இப்போ வந்து பார்த்தா தொண்ணூற்றி எட்டு பர்சன்ட் சார்ஜ் ஆகிடுச்சு, உங்களுக்கு தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் ஆகிடுச்சு. ஸோ இது பார்த்தோம்னா நமக்கு வந்து இதோட ஃபுட்டேஜ், அதாவது டேல வந்து நமக்கு உண்டான கிளாரிட்டி இது. அதாவது இதில் ரெண்டு லென்ஸ் இருக்கும், ரொட்டேட்டபிள் லென்ஸு, மேலே ஒரு லென்ஸ் ஃபிக்ஸ்டு இருக்கும். அது ரெண்டும் ஓரளவுக்கு நல்ல கிளாரிட்டியில் இருக்கும். சைடில் இருக்கிற ரெண்டு லென்ஸ் பார்த்தீங்கன்னா ஓரளவு வியூபிளாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா டே ஃபுட்டேஜ். இனி அடுத்து நைட்டு வந்து பிளாக் அண்ட் ஒயிட் ஃபுட்டேஜ் வந்து எப்படின்னு பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து பிளாக் அண்ட் ஒயிட் ஃபுட்டேஜ். இதை வந்து நம்ம கலர்லேயும் நம்ம நைட்டு வச்சுக்கலாம். அதோட ஃபுட்டேஜும் நமக்கு பின்னாடி காட்டலாம். ஸோ இதுக்கு வந்து நைட் வந்து நம்ம பிளாக் அண்ட் ஒயிட்டில் வச்சா வர ஃபுட்டேஜ். இது வந்து பார்த்தீங்கன்னா நைட் வந்து கலரில் எந்த லைட்டும் இல்லாமல் இது வந்து கேமராலேருந்து வர்ற லைட்டோட வெளிச்சம் தான் இது.